ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இதுவரையிலும் குரு பகவான் ஜென்மத்துல இருந்தார். அதாவது ராசியிலேயே குரு பகவான் இருந்தார். அவர் இருந்து என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தோம்னா 5, 7, 9ஆம் பார்வையில 5வது வீடு, 7வது வீடு, 9வது வீடை பார்த்துக்கிட்டு இருந்தார். இருந்தாலுமே ஒரு பழமொழி இருக்கு, ஜென்மகுரு ராமர் வனத்திலே. அதாவது ராமருக்கு வந்துட்டு ஜென்மத்துல குரு போயின்னு இருக்கும் பொழுதுதான் அவர் வந்து வனத்துக்கு போனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே மேஷராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவாக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்தது நடந்திருக்காது. பூர்வ புண்ணியம் ஸ்ட்ராங்கா இருக்கும், களத்திரம் நல்லா இருந்திருக்கும், தெய்வ அருள் நல்லா இருந்திருக்கும், கர்மஸ்தானம் நல்லா இருந்திருக்கும், எல்லாமே நல்லா இருந்திருக்கும். ஆனால் எதிர்பார்த்தது நடந்திருக்காது. அப்படி ஒரு விஷயத்தை வந்து இப்ப என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா குருவானவர் மாற்றப் போகிறார். ஏன்னா குரு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு வாக்குதன குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்றார். இப்போ வாக்குதன குடும்பஸ்தானத்துல உட்காரும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு தான் மொத்த பணம். அப்ப பணத்தை அள்ளி கொடுப்பார். இப்ப ரெண்டாவது இடத்துல உட்காரக்கூடிய குருவானவர் எப்பயுமே வந்து கோச்சாரப்படி, அதாவது நம்மளுக்கு வந்துட்டு இந்த குரு பெயர்ச்சியில இந்த 2, 5, 7, 9, 11லாம் ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். அந்த மாதிரி குரு பகவான் ரெண்டாவது வீட்டுல வந்து உட்காரும் பொழுது மிக சிறந்த ஒரு நல்ல பலன்களை வந்து அவர் கண்டிப்பா கொடுப்பார். அதே போலவே இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கும் இப்ப வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்றதுனால நல்ல நிலையையும், குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும், கொடுத்த வாக்க காப்பாத்துற ஒரு நிலையையும், பண வரவையும் எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் இப்ப வந்து கொடுக்க போறாரு. அதனால இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இது மாறப்போகிறது. அப்ப இத்தனை நாள் நாங்க வந்து எதிர்பார்த்தோமே, அதெல்லாம் இப்ப நடக்குமா?
போன குரு பெயர்ச்சியில உங்களுக்கு வந்து கல்யாணம் கூட ஆகியிருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போக முடியாமையே தடையா இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. அதெல்லாம் போன குரு பெயர்ச்சியில உங்களுக்கு நடந்திருக்கும். இப்போ வரக்கூடிய இந்த இரண்டாம் இட பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரென்தன் பண்ணிடும். அதே போல் ஒரு புது நபர் வரவு அப்படின்றது அந்த குடும்பத்தில் ஏற்படுத்தும். ப்ளஸ் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து யாருக்காவது வாக்கு கொடுத்துருப்பீங்க, நான் வந்து இந்த தேதியில் உனக்கு இதை பண்ணித்தரேன் அப்படின்னு, அதை வந்து செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் அதை நீங்கள் செய்வீர்கள். அதாவது உங்களுடைய வாக்கு என்பது பலிதமாக இருக்கும். நீங்கள் சொல்றதை செய்யக்கூடிய நிலையை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்துவார். அது பணமாக இருக்கலாம், இல்லை செயலாக இருக்கலாம், இல்லை பொருளாக இருக்கலாம், ஏதோ ஒன்று அதை உங்களால் வந்து நிறைவேற்றக்கூடிய லெவலில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையை குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். இதுதான் வந்து குரு உங்களுக்கு பண்ண போறாரு. ஸோ அப்போ குரு வந்து ஒரு 100% ஒரு சுபகிரகம். அந்த பிளானட் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒருவேளை எனக்கு வந்துட்டு கடன் வேணும், இப்போ நான் வந்து கடன் வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கேன், ஒரு ஹவுசிங் லோன் பார்க்குறேன், இல்லை ஒரு இது வெஹிக்கிள் லோன் பார்க்குறேன், இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். ஏன்னா 2ல உட்காரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 6வது இடத்தை தான் பார்க்குறார். 5ஆம் பார்வையில 6வது இடத்த பார்க்குறார். அப்ப அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 என்பது ருணரோக ஸ்தானம், அதுல கடன் ஸ்தானம், அதுதான் கடன் நோய் எதிரிக்கான ஸ்தானம். அப்போ உங்களுக்கு கடன் கிடைக்குமா அப்படின்னா குருவின் பார்வைப்படுவதால் கண்டிப்பாக அந்த கடனானது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய தொகை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் கடனாக தான் அப்படின்னாக்கா நிச்சயமா நடக்கும். அதை நீங்க வந்து இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா பிளான் பண்ணி அதுக்கான ஸ்டெப்ஸை நீங்கள் வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேங்க் லோன் நம்ம எப்பயுமே சொல்லுவோம், பேங்க் லோன் தான் வந்து safe zone. So bank loan கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு வந்து பேங்க், அதனால் அவர் அதை செய்வார். அடுத்தது உங்களுடைய 6வது வீட்டை பார்க்கறது அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா 6 என்பது அந்த நோய்க்கான ஸ்தானமும் கூட. அப்போ இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு நோய் வந்திருக்கும், அதுக்கு ஏதோ ஒரு மெடிக்கேஷன் எடுத்திருப்பீங்க, அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் ஆயிருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று எதுக்கோ ஒரு இதில் வந்து நீங்கள் மெடிக்கேஷன் எடுக்கக்கூடிய நிலையிலேயே இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நிலை இப்போ வந்து மாறிடும். ஏன்னா குருவுடைய பார்வை வந்து சுப பார்வை. அந்த சுப பார்வை வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோய், கடன் இது எல்லாத்தையுமே தீப்பார். கடன் இருக்குன்னா கடனை தீப்பார், கடன் வேணும்னா கடனை கொடுப்பார். ஸோ அதுதான் வந்து குருவினுடைய வேலை.
அவர் செய்யறது எப்பயுமே வந்து நல்லதாக தான் செய்வார். அதனால தான் வந்து நம்மளுக்கு வந்துட்டு என்னன்னா, குரு வந்து ஒரு நல்ல ஆசானாக இருந்து நீங்க வந்து ஒரு படிப்பினையை எடுத்துக்கணும் அப்படின்றதுனால தான் ஜென்ம குருவில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். ஆனால் அதற்கான அனுபவங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இந்த ரெண்டாவது வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகும் பொழுது அது என்ன செய்யும்னா, உங்களை வந்து ஒரு மெருகேற்றி நீங்க வந்து எப்படி பிளான் பண்ணி ஒர்க் பண்ணணும் அப்படின்றத வந்து இந்த போன குரு பெயர்ச்சி உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்கும். இந்த குரு பெயர்ச்சியில நீங்க வந்து செயல்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஈஸியா பண்ணும். அதே போல குரு பகவான் உங்களுடைய 8வது வீட்டை பார்க்குறார். 8 என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கு, வம்பு வழக்குகளும் இருக்கு. குரு பார்வை படுறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம்னால உங்களுக்கு சில பண வரவுகள் கிடைக்கும். அதே போல நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த வராதுன்னு நினைச்சு விட்ட காசு கூட உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி ஏதாவது வழக்குகள் இருந்தது அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ இதுவும் வந்து அவர் வந்து பண்ணக்கூடிய ஒரு நல்ல காரியம் உங்களுக்காக. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக குரு பகவான் உங்களுடைய 10வது வீட்டை பார்க்க போறார். இதுதான் வந்து ரொம்ப மெயின். அப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு 10ல குருவினுடைய பார்வை விழும் பொழுது நிச்சயமாக தொழில் அப்படின்றதுல ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பாரு. அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா லாபஸ்தானத்துல சனீஸ்வரன் அவரோட வீட்டுல அவர் வந்து மூல திரிகோணம் வாங்கி ஆட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறாரு. அதனால குரு பெயர்ச்சி என்பது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் கிடைக்கணும், இல்லை கடன் அடையணும், எது இருந்தாலும் நடக்கும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அதே போல் அவர்களுடைய தொழில் அப்படின்றது வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போகும். இந்த குரு பெயர்ச்சி என்பது பெண்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்க போகுது அப்படின்றதுனாலையும் மென்மேலும் சிறப்புகளை பெறுவதற்காகவும், அதாவது அந்த திடீர் அதிர்ஷ்டம்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாக அட்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குரு வழிபாடு இங்கே முக்கியம். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், சரிங்களா? இதுக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா முருகன். பொதுவாகவே முருகன் வந்து ஒரு குரு தான். அதனால தான் ஒரு உபதேசத்தையே கொடுக்குறார். அப்ப முருகன் வழிபாடு என்பது இங்க வந்து ரொம்பவுமே அவசியமாகிறது. இப்போ நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகனை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வரணும். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் போயிட்டு வரும்பொழுதே உங்களுக்கு ஒரு திருப்பத்தை அவர் கொடுப்பார். அதனால செவ்வாய்க்கிழமையிலோ இல்லை வியாழக்கிழமையிலோ நீங்க போயிட்டு திருச்செந்தூர்ல முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நெக்ஸ்ட் 1 இயர் வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தனையும் குடும்பத்தை வந்து ஒரு நல்ல நிலைக்கு நீங்க முன்னேற்றத்தோடு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய நிலையையும் உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.